நடிகர் ராஜ்கிரண் அவர்களின் உண்மையான பெயர் மொய்தீன் அப்துல் காதர். நடிகர் விஜயின் உண்மையான பெயர் ஜோசப் விஜய். நடிகர் ஜீவாவின் நிஜ பெயர் அமர் சௌத்ரி. நடிகர் ஆதி பினிஷெட்டியின் நிஜ பெயர் சாய் பிரதீப். நடிகர் விஜயகுமார் ஐயாவின் நிஜ பெயர் பஞ்சாட்சரம் ரங்கசாமி பிள்ளை. நடிகர் கார்த்தியின் நிஜ பெயர் முரளி கார்த்திகேயன். நடிகர் மற்றும் பாடகர் விஜய் ஆண்டனியின் நிஜ பெயர் பிரான்சிஸ் ஆண்டனி சைரல் ராஜா. கருணாஸ் அவர்களின் நிஜ பெயர் கருணாநிதி சேது. நடிகர் விதார்த்தின் நிஜ பெயர் வெங்கட சுப்பிரமணியம். நடிகர் சிவகுமார் ஐயாவின் நிஜ பெயர் பழனிசாமி. நடிகர் மற்றும் இயக்குனர் சுந்தர் சியின் நிஜ பெயர் விநாயகர் சுந்தரவேல். நடிகர் நிழல்கள் ரவி ஐயாவின் நிஜ பெயர் ரவிச்சந்திர சமன்னா. நடிகர் பார்த்திபன் ஐயாவின் நிஜ பெயர் மூர்த்தி. நடிகர் ரஜினிகாந்தின் நிஜ பெயர் சிவாஜி ராவ் கெய்க்வாட். நடிகர் கமலஹாசனின் நிஜ பெயர் பார்த்தசாரதி. நடிகர் மற்றும் இயக்குனர் எஸ்.ஜே. சூர்யாவின் நிஜ பெயர் ஜஸ்டின் செல்வராஜ். நடிகர் வடிவேலுவின் நிஜ பெயர் குமர வடிவேலு. நடிகர் சூர்யாவின் நிஜ பெயர் சரவணன். நடிகர் தனுஷின் நிஜ பெயர் வெங்கடேஷ் பிரபு. நடிகர் சத்யராஜின் நிஜ பெயர் ரங்கராஜ். நடிகர் அர்ஜுன் சர்ஜாவின் நிஜ பெயர் ஸ்ரீனிவாச சர்ஜா. மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவின் நிஜ பெயர் விஜயராஜ். நடிகர் ராமராஜன் ஐயாவின் நிஜ பெயர் குமரேசன். நடிகர் விக்ரமின் நிஜ பெயர் கென்னடி ஜான் விக்டர். மறைந்த நடிகர் விவேக் ஐயாவின் நிஜ பெயர் விவேகானந்தா.
நடிகர் மற்றும் இயக்குனர் பாரதி ராஜாவின் நிஜ பெயர் சின்னசாமி. மறைந்த எழுத்தாளர் கவிஞர் கண்ணதாசன் ஐயாவின் நிஜ பெயர் முத்தையா. இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மானின் நிஜ பெயர் திலீப் குமார். நடிகர் விஜய் சேதுபதியின் முழு பெயர் விஜயகுருநாத சேதுபதி. நகைச்சுவை நடிகர் கவுண்டமணி ஐயாவின் நிஜ பெயர் சுப்பிரமணியம் கருப்பையா. நடிகர் மம்முட்டியின் நிஜ பெயர் முகமது குட்டி. நடிகர் சின்னி ஜெயந்த் ஐயாவின் நிஜ பெயர் கிருஷ்ணமூர்த்தி நாராயணன். நடிகர் நெப்போலியனின் நிஜ பெயர் குமரேசன் துரைசாமி.